எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மார்ஜினல் Tax Relief, அதாவது 2025-26 ஃபினான்சியல் இயர்ல டேக்ஸ் லிமிட் போர்ஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, taxable value up to 12 lakh வரைக்கும் டேக்ஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம பரவலாக கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் 12 லட்ச ரூபாய்க்கு மேலே ஒரு அமௌண்ட் போயிடுச்சுன்னா அந்த அமௌண்ட்டுக்கு டேக்ஸ் அமௌண்ட் வந்துட்டு பெரிய பேர்டனை கொடுக்கக்கூடியதா இருக்குது. அதை எப்படி நம்ம குறைச்சு நம்ம ரிலீஃபை பெற முடியும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப 12 லட்ச ரூபாய்க்கு மேல போயிடுச்சுன்னா, எக்ஸாம்பிள் ஒரு 12,01,000 ரூபாய் அல்லது 12,10,000 ரூபாய் நம்ம பெற மாதிரி இருந்தோம் அல்லது டாக்ஸபிள் வேல்யூ இருக்குது அப்படின்னா 61,500 ரூபாய் டேக்ஸ் வருது. அப்போ அந்த டேக்ஸை நம்ம எப்படி ரிலீஃபா வாங்கிக்கலாம் அல்லது எவ்வளவு குறைச்சு கட்டலாம் அப்படிங்கிற பதிவை நம்ம பார்க்க போறோம். இது உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் வச்சு பார்க்கும்போது 12,10,000 ரூபாய் ஒருத்தர் ஏர்ன் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரோட டாக்ஸ் அமௌண்ட் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா 61,500 ரூபாய். அப்போ இந்த 61,500 ரூபாவை நம்ம கட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்குள்ள இருக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ரிலீஃபை நம்ம யூஸ் பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா நீங்க 61,500 ரூபாய் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்போ மார்ஜினல் ரிலீஃபை, அதாவது டாக்ஸ் ரிலீஃபை நம்ம எப்படி நம்ம என்ஜாய் பண்ணணும் அல்லது நம்ம அதை எப்படி கிளைம் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு டாக்ஸ் கால்குலேஷனுக்கு நம்ம அதை அவைல் பண்ற மாதிரி இருக்கும். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ டாக்ஸோட அமௌண்ட், இப்போ டாக்ஸோட நம்ம டோட்டல் டாக்ஸபிள் வேல்யூவோட லிமிட்டை நம்ம பார்க்க போறோம். அப்போ எவ்வளவு அமௌண்ட் இதுக்கு ரிலீஃபை வாங்கி நம்ம கிளைம் எடுக்க போறோம் அல்லது குறைவான டாக்ஸை கட்ட போறோம், இந்த ரிலீஃபை நம்ம எப்படி என்ஜாய் பண்ண போறோம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது 2025-26ஓட டாக்ஸ் லிமிட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்ஸபிள் வேல்யூ, அதாவது 1 ரூபாயில இருந்து 4 லட்ச ரூபாய் வரைக்கும் டாக்ஸ் வந்து கிடையாது. அதாவது நில் ரேட் ஆஃப் டாக்ஸா மாறுது அல்லது ஜீரோ ரேட் ஆஃப் டாக்ஸ். 4 லட்ச ரூபாயில இருந்து 8 லட்ச ரூபாய் வரைக்கும் 5% டேக்ஸ், 5% டேக்ஸ் வரும். 8 லட்ச ரூபாயில இருந்து 12 லட்ச ரூபாய் வரைக்கும் 10% டேக்ஸ் வரும். 12 லட்ச ரூபாயில இருந்து 16 லட்ச ரூபாய் வரைக்கும் 15% டேக்ஸ் வரும். 16 லட்ச ரூபாயில இருந்து 20 லட்ச ரூபாய் வரைக்கும் 20% டேக்ஸ் வரும். 20 லட்ச ரூபாயில இருந்து 24 லட்ச ரூபாய் வரைக்கும் 25% டேக்ஸ் வரும். அபோவ் 24 லட்ச ரூபாய், அதாவது 24 லட்ச ரூபாய்க்கு மேல போச்சுன்னா 30% டேக்ஸ் வரும். இதுதான் டாக்ஸோட ஸ்லாப் ரேட். இந்த டாக்ஸ் ஸ்லாப் ரேட்டை யூஸ் பண்ணி தான் டாக்ஸை கண்டுபிடிப்பாங்க. இப்போ 12,10,000 ரூபாவோட டாக்ஸை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒருத்தர் 12,10,000 ரூபாய் ஏர்ன் பண்றாரு. அவருக்கு எவ்வளவு டேக்ஸ் வரும் அப்படின்னு நம்ம கணக்கு பார்ப்போம். மேல சொன்ன அந்த டேக்ஸ் ஸ்லாப் படி 4 லட்ச ரூபாய் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் 4 லட்சத்துல இருந்து 8 லட்ச ரூபாய் வரைக்கும் போயிருச்சுன்னா, அதாவது 5% டேக்ஸ் வரும். அதாவது 4 லேக் ருபீஸ்க்கு 5% போட்டா 20,000 டேக்ஸ் வருது. அதே மாதிரி 8 லட்ச ரூபாயில இருந்து 12 லட்ச ரூபாய், அந்த டிஃபரன்ஸ் வந்து 4 லட்ச ரூபாய். அந்த 4 லட்ச ரூபாய்க்கு 10% டேக்ஸ் வருது. மொத்தமா கணக்கு போட்டோம்னா 60,000 ரூபாய் ஆயிடுச்சு. இப்போ 12,10,000 ரூபாய் அவர் ஏர்ன் பண்ணிருக்காரு. 12 லட்ச ரூபாயில இருந்து 12,10,000 ரூபாய் கணக்கு பண்ணும்போது டிஃபரன்ஸ் வந்து 10,000 ரூபாய். அந்த 10,000 ரூபாய்க்கு 15% டேக்ஸ் அப்படின்னா 1500 ரூபாய் வருது. டோட்டலா 20,000 பிளஸ் 40,000 பிளஸ் 1500 ரூபாய், மொத்தமா கணக்கு போட்டீங்கன்னா 61,500 ரூபாய் கணக்கு வருது. இந்த 61,500 ரூபாயையும் நம்ம டாக்ஸ் ரிலீஃபை கிளைம் பண்ணாம நீங்க டாக்ஸ் கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால டாக்ஸ் ரிலீஃபை நம்ம யூஸ் பண்ணி எவ்வளவு அமௌண்ட் டாக்ஸ் கட்ட போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 12,10,000 ரூபாய்க்கு நம்ம 12 லட்சம் ரூபாய்க்கு மேல போகும்போது நமக்கு டாக்ஸ் இவ்வளவு வந்தது அப்படின்னா, அந்த டாக்ஸ் ரிலீஃப் எவ்வளவு வரைக்கும் நமக்கு இருக்குது லிமிட் பாத்தீங்கன்னா 12,75,000 ரூபாய், அதாவது 12,75,000 வரைக்கும் இதோட டாக்ஸ் ரிலீஃபை நம்ம என்ஜாய் பண்ண முடியும். அப்போ இவரோட கணக்குப்படி, அதாவது 12,10,000 ரூபாய் வாங்கின இடத்துல 12 லட்சத்துல இருந்து 12,10,000 ரூபாய் மைனஸ் பண்ணது அந்த 10,000 ரூபாய், அதுதான் அவருடைய டாக்ஸ் அமௌண்டா போகுது. மீதி டோட்டலா அவருடைய கணக்கு டாக்ஸ் அமௌண்ட் வந்து 61,500 ரூபாய். இந்த 10,000 ரூபாய் அவர் கட்டுறதுனால 51,500 ரூபாய் வந்துட்டு அவருக்கு வந்து டாக்ஸ் ரிலீஃபா மாறுது. பட்ஜெட் வந்த டைம்ல இருந்து 12 லட்ச ரூபாய் வரைக்கும் ஏர்ன் பண்ணா டாக்ஸ் கிடையாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டை எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஆனா அதை வந்து பொதுவான கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அப் டு 4 லேக் ருபீஸ் யார் ஏர்ன் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் மெயினா பாத்தீங்கன்னா டாக்ஸ் லிமிட், அதாவது டாக்ஸே வராது, டாக்ஸ் இல்லாம அவங்க ரிட்டர்ன் ஃபைல் பண்ண முடியும். ஆனா அப் டு 12 லேக் வரைக்கும் என்ன இருக்குதுன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா, டாக்ஸ் ரிபேட் வந்து உங்களுக்கு கிளைம் ஆகுது. அதனால ஒவ்வொருத்தரும் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது, அதாவது 12 லேக் ருபீஸ் எனக்கு டாக்ஸ் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாம விட்டுறாதீங்க. ஏன்னா ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாதான் நீங்க அப் டு 12 லேக் வரைக்கும் இருக்கிற டாக்ஸை நம்ம ரிபேட்டா கிளைம் பண்ண முடியும், அதாவது டிஸ்கவுண்டா கிளைம் பண்ண முடியும். அது மூலமா தான் நீங்க வந்துட்டு அந்த 12 லேக்குக்கான டாக்ஸ் வந்து நில் ரிட்டர்னா ஃபைல் பண்ண முடியும், அதாவது டாக்ஸ் இல்லாத ஒரு ரிட்டர்னா ஃபைல் பண்ண முடியும். அப்படி இல்லை நம்ம அதை விட்டுட்டு நம்ம ரிட்டர்னே ஃபைல் பண்ண தேவையில்லை அப்படிங்கிற கான்செப்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எவ்வளவு ரிபேட் கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 87A, section 87A படி ருபீஸ் 60,000 வரைக்கும் டாக்ஸ் ரிலீஃப், டாக்ஸ் ரிபேட்டை கிளைம் பண்ண முடியும். அதனாலதான் அப் டு 12 லேக் வரைக்கும் நம்ம ஏர்ன் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த டாக்ஸ் எவ்வளவு அமௌண்ட் வருதுன்னா, அப் டு 12 லேக் வரைக்கும் 60,000 ருபீஸ் டாக்ஸ் வருது. அந்த 60,000 ருபீஸையும் கவர்மெண்ட் வந்து ரிபேட்டா அறிவிச்சு அதை கழிச்சுக்க செய்யறாங்க. அதனால டாக்ஸ் இல்லாம போகுது. அதனால மக்களே, இதை கருத்தில் கொண்டு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாம மட்டும் விட்டுறாதீங்க. 12 லேக் ருபீஸ் சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் அபோவ் 4 லேக் போனா நீங்க கட்டாயமா ரிட்டர்ன் ஃபைல் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. இன்னொரு டாக்ஸ் ரிலீஃபை பத்தி ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஒருத்தர் வந்து 12,50,000 ஏர்ன் பண்றாரு. இப்போ உங்களுக்கு ஆன்சர் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவருக்கான டாக்ஸ் அமௌண்ட் எவ்வளவு இருக்கு, கட்ட வேண்டிய சூழ்நிலை வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் டாக்ஸ் கிடையாது. 4 லட்சத்துல இருந்து 8 லட்சம் ரூபாய் வரைக்கும் 5% டாக்ஸ், அதாவது 20,000 வரும். 8 லட்சத்துல இருந்து 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் 10% டாக்ஸ், 40,000 ரூபாய் வரும். 12 லட்சத்துல இருந்து 12,50,000 ரூபாய் வரைக்கும் 15% டாக்ஸ், 7,500 ரூபாய் வரும். மொத்தமா அவர் கட்ட வேண்டிய அமௌண்ட் 67,500 ரூபாய் அவர் கட்டணும். ஆனா இந்த டாக்ஸ் ரிலீஃபை யூஸ் பண்ணி எவ்வளவு அவர் கட்ட வேண்டியது இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் டாக்ஸ் டோட்டல் டாக்ஸபிள் வேல்யூ எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 12,50,000 ரூபாய். அவரோட டாக்ஸோட பிஃபோர் வேல்யூ எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 12,50,000 ரூபாயில இருந்து 12 லட்சம் ரூபாய் மைனஸ் பண்ணா ஒரு டிஃபரன்ஸ் அமௌண்ட் வரும். அந்த 50,000 தான் அவர் டாக்ஸ் கட்டுற மாதிரி அவருக்கு ரிலீஃபா கிளைம் பண்ண முடியும். அப்போ 67,000 ரூபாய், 67,500 ரூபாயில இருந்து 50,000 ரூபாய் மைனஸ் பண்ணா 17,500 ரூபாய் அவருக்கு டாக்ஸ் ரிலீஃபா கிடைக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். மற்றொரு வீடியோவில் நாம் சந்திப்போம். அதனால டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்றவங்க கவனத்தில் கொண்டு இந்த மார்ஜினல் ரிலீஃப் ஒரு யூஸ் பண்ணி ரிலீஃபை என்ஜாய் பண்ண பாருங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது சந்தேகம், கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you.